நண்பர்களுக்கு வணக்கம். பாஜக தேர்தல் ஆணையத்தின் மூலமாக எவ்வாறு தில்லுமுள்ளுகளை அரங்கேற்றி இந்திய அரசியலில் வேலை செய்திருக்கிறது, அது எப்படி வெற்றி பெறுகிறது அப்படிங்கிறத குறித்து ரொம்ப தரவுகளோடு ராகுல் காந்தி அவர்கள் விளக்கி இருக்கிறார். அவர் எந்த அடிப்படையில் இதை விளக்கினார், என்னென்ன குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் நானூறு மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
மகாராஷ்டிரா தேர்தல் தொடங்கி பல்வேறு தேர்தல்களில் பல தில்லுமுள்ளுகளை பாஜக செய்கிறது. குறிப்பாக அவர்கள் கையில் இருக்கக்கூடிய இந்த தேர்தல் மெக்கானிசம் செய்கிறது. அது அவர் ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு நபர்களை புதிதாக, அதாவது ஐந்து வருடங்களில் சேர்க்கப்பட்ட நபர்களை வெறும் ஐந்து மாதங்களில் சேர்த்து, அந்த எண்ணிக்கையும் இந்த எண்ணிக்கையும் ஒரே அளவிற்கு லட்சக்கணக்கான வாக்காளர்கள் ஐந்து வருடங்களில் சேர்ந்திருக்கிறார்கள், அந்த அளவை விட அதிகமாக ஐந்து மாதங்களில் சேர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அதுக்கான ஆதாரங்களையும் எல்லாம் சொன்னார். இப்போ வந்து ஒரு விஷயத்தை டீட்டெயில்டாக பேசுகிறார். என்ன அப்படின்னா, அவர் குறிப்பாக கர்நாடகா பகுதியில் நடந்த எலெக்ஷனுடைய அந்த ரிசல்ட்டை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு செய்தியை சொல்கிறாரு. ஒரு நபர் ஒரே பெயரில் வெவ்வேறு இடங்களில் பல இடங்களில், அதாவது ஒரு ஒரு நேம் வெவ்வேறு இடங்கள் வெவ்வேறு பூத்தில் வருது, அவர் அதே நேமில் வாக்களிக்கிறார். சரிங்களா? இந்த மாதிரியான டூப்ளிகேட் வாக்காளர்களுக்கு மத்தியில் அட்ரஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜீரோ அப்படின்னு, டோர் நம்பர் ஜீரோ அப்படின்னு சொல்லி ஒரு சரியான தெளிவான விளக்கம் இல்லாமல் அவருடைய ஃபோட்டோவை மீண்டும் மீண்டும் போட்டு நாலு இடங்களில் ஐந்து இடங்களில் ஒரே நபர் ஒரே பெயரை கொண்டவர் வாக்களிக்கிறார்.
House number zero. No, no, you're laughing. There are thousands and thousands of these people. No address, house number zero.
சில நேரங்களில் ஒரு பேர் அவரோட சர்நேமோட ஒரு நேரம் வரும், இன்னொரு நேரம் சர்நேம் இல்லாமல் வரும். அந்த ஃபோட்டோவை கொஞ்சம் ஜூம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு ஃபோட்டோவுக்கும் இந்த ஃபோட்டோவுக்கும் வித்தியாசம் இருக்கிறதுக்காக சின்னதாக ஒரு மாற்றத்தை செய்திருக்கிறார்கள். இன்னொன்று, ஒரு ஏரியாவில் ஒரு வீட்டில் இருந்து ஒரு ஐம்பது வாக்குகள் எண்பத்தைந்து வாக்குகள் அப்படின்னு சொல்லி விழுந்திருக்கு. நாங்கள் அதை போய் நேரடியாக செக் பண்ண போனால் அங்கே இருப்பவர்கள் எங்களை மிரட்டுகிறார்கள், நீங்கள் அதெல்லாம் பார்க்கக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு. அது வெறும் ஒரு சிங்கிள் பெட்ரூம், சின்ன ரூம். அந்த ரூமுக்குள்ளே எண்பத்தைந்து பேர் தங்குவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அந்த அட்ரஸ்ஸு அந்த ஃபோ அந்த நம் அந்த வீட்டு நம்பரை கொடுத்து எண்பத்தைந்து பேர் வாக்களித்ததாக தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இதை நாங்கள் போய் வீடியோ பிடிச்சோம் அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி செல்ஃபோனை பிடுங்குவது, இந்த மாதிரியான வேலைகளை செய்திருக்காங்க. இதுக்கு மத்தியில் தான் நாங்கள் ஆவணத்தை தயாரித்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரே பெயர் கொண்ட நபர் கர்நாடகாவிலையும் வாக்களிக்கிறார், பீகார்லையும் வாக்களிக்கிறார், மாற்றி மாற்றி ஒரே மாநிலத்துக்குள் வேறு வேறு இடங்கள்லையும் ரெண்டு மூணு இடங்கள்ல வாக்களிக்கிறார். அப்போ வெறுமனே ஒரு ஏரியாக்குள்ள டூப்ளிகேஷன் மட்டும் இல்லை, இங்கிருந்து மைக்ரேட் ஆகி வேற ஒரு மாநிலத்தில் வாக்களிக்கிற செய்கைகளும் நடக்கிறது. மட்டும் இல்லாமல் ஐந்து மணி வரையிலும் வாக்குகள் இவ்வளவுதான் விழுந்தது அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த நம்பரும் அந்த ஐந்து மணிக்கு மேல் அவர்கள் வாக்களிக்கக்கூடிய எண்ணிக்கைங்கிறது மிக அதிகமாக, அதாவது பட்ட பட்ட பட்டன்னு பல பர்சன்டேஜ்கள், கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்டேஜ் அளவுக்கு மிக வேகமாக அதிகமான வாக்குகள் குறுகிய ஐந்தரை மணிக்கு மேல் விழுகிறது. அது மட்டும் இல்லை, அவங்க சொல்றாங்க என்னன்னா, எங்களுடைய பூத் ஏஜென்ட் இவங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கு இருந்து பதிவு செஞ்சு அதை பார்த்த இது இருக்கு இல்லையா, அந்த டேட்டாவும் இந்த டேட்டாவும் சம்மந்தமே இல்லை. அவர்களுக்கு தெரியும் இந்த வாக்குச்சாவடியில் எவ்வளவு ஐந்து மணிக்கு மேல் பதிவானது அப்படின்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இதை குறித்தெல்லாம் நாங்கள் டேட்டாவை கேட்டோம் அப்படின்னா டிஜிட்டலைஸ்டு டேட்டா இவர்கள் கொடுக்கறது இல்லை, பிரிண்ட் அவுட் பேப்பர்களை கொடுக்குறாங்க. நாங்கள் அந்த அந்த தகவல்கள் எல்லாவற்றையும் அக்குமுலேட் பண்ணி அதை வந்து நாற்பது தொழிலாளர்கள் நாற்பது பேர் இருந்து கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் ஐந்து மாதங்கள் இரவு பகலாக வேலை செய்ததற்கு பிறகுதான் இந்த மாதிரியான டூப்ளிகேட் வாக்காளர்கள், ஒரே பெயரில் இருக்கக்கூடியவர் ரெண்டு மூன்று இடங்களில் வாக்களிப்பது, ஒரே பெயரில் இருக்கக்கூடியவர்கள் வேறு மாநிலங்களில் போய் வாக்களிப்பது, அப்புறம் ஒரு சின்ன வீட்டுக்குள்ள இருந்து எண்பத்தைந்து தொண்ணூறு பேர் வாக்களித்தார்கள்னு சொல்றது, அந்த இடத்துக்கு போனால் அப்படிப்பட்ட ஆட்களே இல்லை. அந்த ரூமுக்குள்ள எண்பது பேர்லாம் இருக்கவே முடியாதுங்கிற மாதிரி ஒரு சின்ன ரூமா இருக்குது. இப்படிப்பட்ட முறைகேடுகளை எல்லாம் செய்துதான் இந்த மோடி அரசு ஆட்சிக்கு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி டேட்டாவை அப்படியே எடுத்து வச்சு எந்த பெயர் பெயரை சொல்றாரு, இங்க எப்படி டூப்ளிகேட் ஆயிருக்கு. அப்புறம் ரெண்டாவது ஒரு பெண்மணியின் பெயரை சொல்லி அவர் ஒரு நேரத்தில் சர்நேம், அதாவது அவருடைய பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதி நேம், இதை வச்சுட்டு ஒரு ட்ரிப்பு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லாமல் ஒரு ட்ரிப்பு அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் வாக்களித்திருக்கிறார். அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்ததுல ஒரு வாக்காளரினுடைய பெயர், அவருடைய அப்பா பெயர் பார்த்தீங்க நீங்கள் எப்படி வந்து டோர் நம்பர் ஜீரோன்னு போட்டு பல்வேறு இதுக்கு வந்து door number zero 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 ஜீரோன்னு இருக்குது. இது ஒரு அதிசயம். இந்த மாதிரி எங்கேயாவது இருக்க முடியுமா? ஒரே ஜீரோவிலேயே டோர் நம்பர் வந்து வரக்கூடிய ஒரு வீடு அல்லது ஒரு நபர் இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி கேட்குறாரு. கேட்டுட்டு இன்னொரு செய்தியை சொல்கிறாரு. பல பலருடைய பேருக்கு கீழே செக் பண்ணி பார்த்தா அவங்களுடைய அப்பா பெயர் இசட் ஒய் எஃப் எம்எல்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு எழுத்துக்கள், அதாவது ரேண்டமாக நாலஞ்சு ஏஎஸ்வி ஐஎம் இப்படி ஒரு அப்பா பேர் இருக்க முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தெல்லாம் நம்மளுடைய தேர்தல் ஆணையம் தான் செய்திருக்கிறது.
I L S D H F H U G. तो थोड़े और फादर्स नेम दिखाओ, ये बड़े इंटरेस्टिंग नाम है इनके। D F O I G O I D F father's name. नहीं, आप हंस रहे हो भैया, पूरा सिस्टम उड़ा दिया है।
இவர்கள் டிஜிட்டலைஸ்டு டேட்டாவை எங்கள்கிட்ட கொடுத்தா இந்த விஷயங்களை உடனடியாக நாம் கண்டுபிடித்து விடுவோம் அப்படிங்கிறதுக்காகவே, இந்த விஷயத்தை எளிதில் இவர்கள் கண்டுபிடித்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அவர்கள் டேட்டாவை முழுமையாக கொடுக்காமல் டிஜிட்டலைஸ்டு டேட்டாவாக கொடுக்காம பிரிண்டட் லேஅவுட்ஸாக கொடுக்காங்க. இதை வைத்து நாம் தரவுகளை ஒருங்கிணைத்து புரிந்து கொள்வதற்கே நாற்பது வேலையாட்கள் பல மாதங்கள் வேலை செய்துதான் செய்ய வேண்டியது. இரவு பகலாக உழைத்துத்தான் இதை உருவாக்கி இருக்கிறாருன்னு சொல்லி ஆவணங்களை இப்படி படிக்கட்டு மாதிரி அடுக்கி வச்சிருக்கிறாரு. இதை குறித்து எந்த பதிலையும் சரியான பதிலையும் தேர்தல் ஆணையத்தால் சொல்ல முடியவில்லை. மொத்தத்தில் தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய ஒரு ஓட்டை போட்டிருக்கிறது. ஏற்கனவே பீகாரில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தத்தில் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களின் உரிமைகளை பறித்து அவர்கள் வாக்களிக்கிற உரிமையை பறிச்சு விட்டுருச்சு இந்த தேர்தல் ஆணையம். அது இப்போ கோர்ட்டு கேஸு, அதனால் அமளி, எது நாடாளுமன்றத்தில் அமளின்னு சொல்லி பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிற இதே வேளையில் எப்படிப்பட்ட மோசமான நடவடிக்கையை கடந்த தேர்தலில் இவர்கள் பாஜக செய்திருக்கின்ற ஆதாரபூர்வமாக விளக்கியிருக்கிறார். ராகுல் காந்தியினுடைய அந்த பிரசன்டேஷன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அவர் வந்து அந்த விஷயங்களை விளக்குகிறார். ஒரு மெச்சூர்ட் பர்சன் இந்த இந்த தேர்தலின் நுட்பங்கள் அது எப்படி இது பண்ணுது, ஏமாற்றுகிறார்கள் அப்படிங்கிறது முழுவதும் உள்வாங்கிய ஒரு ஃபுல் நாலெட்ஜபிள் பர்சனால் மட்டுமே இவ்வளவு அழகாக ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுப்பது போல ஒரு பாமரனும் கூட இந்த விஷயத்தை கேட்டான். அவர் உலகத்துக்கும் ஹிந்தியும் இங்கிலீஷ்லையும் தான் மிக்ஸ் பண்ணி பேசுகிறாரு. ஆனாலும் சாதாரண எளிய மக்கள் கூட புரிந்து கொள்கிற அளவிற்கு அவ்வளவு டீட்டெயிலாக இந்த விஷயத்தை சொல்லுகிறார். இப்போ நாம் என்ன, நாம் வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் வாழ்கிறோமா அப்படிங்கிற கேள்வி நமக்கு ஒரு ஒரு பெரிய இமாலய கேள்வியாக எழுந்து நிற்கிறது.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ள எளிய நூல் கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். பதிப்பாசிரியர் இக்லாஸ் ஹுசேன். விலை ரூபாய் இருநூத்தி ஐம்பது மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.